சற்றுமுன் ஸ்டாலினோடு கைகோர்த்த thambidurai, தி. மு. க.வில் இணைந்ததால் பரபரப்பு! அதிர்ச்சியில் எடப்பாடி! முதல்வர் மு. க. ஸ்டாலின் முன்னிலையில் அ. தி. மு. க. முன்னாள் எம். பி. மைத்ரேயன் தி. மு. க.வில் தன்னை இணைத்துக் கொண்டார். இது தொடர்பாக மூத்த பத்திரிகையாளர் தராசு ஷியாம் கூறியதாவது: அ. தி. மு. க.விலிருந்து முன்னாள் எம். பி. மைத்ரேயன் தி. மு. க.வில் இணைந்ததற்கு இரு காரணங்கள் உள்ளன. அதில் ஒன்று கட்சியில் மகிழ்ச்சி இல்லாதது. மற்றொன்று அரசியல் புழக்கம் ஆகும். இவர் அ. தி. மு. க.விலிருந்து விலகி தி. மு. க.வில் இணைந்ததற்கு அ. தி. மு. க.வின் முக்கிய அங்கீகாரம் கிடைக்காமல் இருந்திருக்க வாய்ப்பு உள்ளது. இதேபோன்று தி. மு. க.வில் அவருக்கு முறையான அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்பும் உள்ளது. கடந்த 2000 ஆண்டு முன்புக்கு மைத்ரேயன் பாரதிய ஜனதா கட்சியில் இருந்து வந்தார். அதன் பிறகு அ. தி. மு. க.வில் இணைந்தார். ஜெயலலிதா காலகட்டத்தில் மூன்று முறை அ. தி. மு. க. சார்பில் மாநிலங்களவை எம். பி.யாக பதவி வகித்தார். கடந்த 2001ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் மைத்ரேயன் போட்டியிட்டார். அதில் அவர் வெற்றி பெற்றால் சுகாதாரத்துறை அமைச்சர் பொறுப்பு வழங்கப்படும் என்று பரவலாக பேசப்பட்டது. ஆனால் அவர் தோல்வியை தழுவினார். இவரை எதிர்த்து போட்டியிட்ட தி. மு. க., பா. ஜ. கூட்டணியில் இருந்த லட்சுமணன் வெற்றி பெற்றார். இருந்தாலும் ஜெயலலிதாவின் நம்பிக்கைக்குரியவராக மைத்ரேயன் இருந்து வந்தார். டெல்லியில் அ. தி. மு. க.வின் முகமாகவும் விளங்கி வந்தார். பின்னர் 2016ஆம் ஆண்டு ஜெயலலிதா மறைவை தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அ. தி. மு. க.வில் ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக மைத்ரேயன் மீண்டும் பா. ஜ.வில் இணைந்தார். அப்போது 2024 முதல் 2026 காலகட்டத்தில் மீண்டும் மோடி பிரதமராக வருவார், தமிழகத்தில் பா. ஜ. மலர்ந்தே தீரும் என்று குரலெழுப்பி வந்தார். அதன் பிறகு மைத்ரேயன் மீண்டும் அ. தி. மு. க.வில் ஐக்கியமானார். அவருக்கு அமைப்பு செயலாளர் பொறுப்பு வழங்கப்பட்டது. இருந்தாலும் அவருக்கு அ. தி. மு. க.வில் அங்கீகாரம் கிடைக்கவில்லை. பா. ஜ.வில் முன்னோடியாக இருந்து வந்த மைத்ரேயன் தற்போது தி. மு. க.வுக்கும் திரும்பியுள்ளார். நடுவில் அவரது பாதை அ. தி. மு. க. கட்சிக்கு சென்று வந்துள்ளது. கட்சியில் புதிதாக இணைந்தவர்களுக்கு முக்கிய பதவி என்று எதுவும் கொடுக்கப்படுவதில்லை. அதற்கு பதிலாக அலங்கார பதவி தான் அளிக்கப்படுகிறது. இதேபோல அண்மையில் அ. தி. மு. க.விலிருந்து விலகி தி. மு. க.வில் இணைந்த அன்வர் ராஜாவுக்கு கழக இலக்கிய அணி பொறுப்பு தான் வழங்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் அன்வர் ராஜா மற்றும் மைத்ரேயன் ஆகியோர் அவர்கள் வசிக்கும் பகுதியில் அறிமுகமானவர்களே தவிர தமிழக அளவில் அவர்களுக்கு வாக்கு வங்கி பெரிதளவில் இருக்காது. இந்த நிலையில் தான் கடந்த மாதம் செய்தியாளர்கள் முன்பு தம்பிதுரையை அவமதிக்கும் வகையில் எடப்பாடி செயல்பட்டுள்ளார். இதற்கு கடும் கண்டனங்கள் எழுந்து வந்தது. ஆனால் ஒரு தடவை கூட மன்னிப்பு கேட்கவில்லை. இதனால் கடந்த ஒரு மாதமாகவே மன வருத்தத்தில் இருந்து வந்த தம்பிதுரையும் தற்போது அ. தி. மு. க. கட்சியில் இருந்து விலகி விரைவில் அவர் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து தி. மு. க.வில் இணைய முடிவெடுத்துள்ளதாகவும் இந்த தகவல் அ. தி. மு. க. தலைமையின் எடப்பாடி அவர்களை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.